Hi friends, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லோரும் ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைக்கும் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் vlog தாங்க, குயிக்காக பார்த்தலாம். இந்த டே எப்படி இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் எடுத்துருக்கிறேன். மார்னிங் ஆஸ் யூஷுவல் எப்பொழுதும் போலவே யோகா. பட் ஆனால் நாங்கள் வெளியிலலாம் கொஞ்சம் போயிட்டு வந்ததுனால இன்றைக்கி வந்து பயாலஜிக்கல் கிளாக்கு வேலை செய்யலை. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் நான் எழுந்தேன். ஸோ சூரிய நமஸ்காரத்தில் போய் நான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன் நான் யோகா கிளாஸில். எப்பொழுதுமே நான் வந்து யோகா கிளாஸ் முடிச்சு வர்றப்பவே வந்து கீரை என்ன ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுன்னு அப்படிங்கிறதுனால கீரையை வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி பையனும் பொண்ணு ரெண்டு பேருமே வந்து வீக்கெண்டு நாங்கள் வெளியே போயிருந்ததுனால சமைச்சு கொடுக்கல அவங்களுக்கு நான்வெஜ்ஜு. ஸோ கண்டிப்பாக மட்டன் கறி தோசை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால மட்டன் கொத்துக்கறி நான் வர்ற வழியிலே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து வந்தது எப்பொழுதும் குளிச்சுட்டு நான் கிச்சனுக்கு வருவேன். பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஹீட்டில் இப்போ குளிச்சுட்டு வந்து உடனே நமக்கு வேலைகள் செய்ய ஆரம்பிக்கிறது. கிச்சன்லேருந்து வெளியே வர்றப்ப ஃபுல்லாக குளித்து எகெயின் குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவையாக குளிச்சுட்டு again and again dress change பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சன் ஒர்க்கை முடிச்சுட்டு குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படியே யோகா எக்ஸசைஸ் பண்ணதோடையே வந்து நான் குக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மட்டன் கறி தோசை ரெசிபி வந்து நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து நான்வெஜ் ரெசிபிஸ் அப்படிங்கிறதுல இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே வந்து நம்ம மட்டன் பிரியாணி குழம்பு இந்த மாதிரி வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மட்டன் கறி தோசை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்கில் ஒரு மியூசிக் கேட்டிருப்பீங்க ஃபிஃப்டீன் செகண்டுக்கு, அது எந்த பாட்டு அப்படிங்கிறத கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டன் கறி தோசையில் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு. மட்டன் கொத்துக்கறிக்கு கொத்துக்கறி மாதிரி வாங்கிக்கணும். நம்பர் ஒன் பாயிண்ட்டு போன்லெஸ் ம போன்லெஸ் கொத்துக்கறியாக வாங்கிட்டு வந்துக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து தக்காளி ரொம்ப போட்டுறாதீங்க, லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க புளிப்புக்காக. அது வந்து தோசையை வந்து சாகி ஆக்கிடும், ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆக்கிடும். அதே மாதிரி வந்து ம தோசை ஊற்றுனதும் அந்த மாவாக இருக்கும் பொழுதே நம்ம இந்த மிக்சர் அதில் போட்டுட்டு முட்டையை போட்டுட்டு அது கூடவே நம்ம வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா திருப்பி போடுறப்ப வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும் மட்டன் கறி தோசை. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிரேவி போட்டு கொஞ்சமாக ஆனியன் ஃப்ரெஷ் வெங்காயம் கட் பண்ணது போட்டு பரிமாறினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். நம்ம மதுரையில் போய் சாப்பிட்ற மதுரையை கோனார் மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அதே லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.